தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுக்கோளியில் ஸ்ரீ சவுந்தரநாயகி அம்மாள் சமேத அக்னேஸ்வரத்திற்கு கோவில் உள்ளது இக்கோவிலின் பங்குனி உத்தர விழா வெகு விமரிசையாக நடக்கும் இவ்வாண்டு இன்று அவ்விழாவிற்கான பந்தக்கால் நடுவிழா வெகு விமரிசையாக நடந்தது விழா வரும் பத்தாம் தேதி வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது அதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினரும் கோவில் பணியாளர்களும் மேற்கொண்டு வருகின்றனர் ओम श्री देवय नमः ओम श्री देवय नमः ओम श्री देवय नमः ओम श्री देवय नमः आया नहीं नहीं